நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. யூடியூபர்களுக்கு ஆப்பு வச்ச சென்னை உயர்நீதிமன்றம். ஆனா சப்ஸ்கிரைபர்கள் குஷியில் இருக்கிறாங்க. என்னப்பா உன்னுடைய சேனலை நான் கூட தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறேன், எனக்கு என்னப்பா குஷியான செய்தி யூடியூபர்களுக்கு ஆப்பு வச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்ப தெரிஞ்சுக்கலாம். பரவாயில்லையே, யூடியூப் ஆனது எங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறதா சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரும். அதுவே உங்களுக்கு குஷியானதாகவும் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அதற்கு முன்பாக இப்போதான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செய்திக்கு போகலாமா? யூடியூபர்களுக்கு ஆப்பு வச்ச உயர்நீதிமன்றம், அந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பாக சவுக்கு சங்கருடைய வழக்கை கொஞ்சம் நம்ம பார்த்துடணுங்க. ஏன்னா அவருடைய வழக்கினுடைய நீட்சியாக தான் யூடியூபர்களுக்கு ஆப்பு வச்சிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து காவல்துறை அதிகாரிகளை தவறாக பேசிவிட்டார் என்ற அடிப்படையில கோவையில புகார் அளிக்கப்படுகிறது. அந்த புகாரின் அடிப்படையில சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்படுகின்றார். பிறகு கோவை சிறையில அடைக்கிறாங்க. அந்த தருணத்துல பத்து காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கரை தாக்கிட்டாங்க. அதனால அவருடைய வலது கையோ இடது கையோ உடைந்து போய்விட்டது. வலியால துடிக்கிறாரு. கைகளில் எல்லாம் கொப்பளம் இருக்கிறது. அவரால் நடக்கவே முடியல. எப்படிடா தாக்கியிருக்காங்க என்று பார்க்கின்ற பொழுது காயம் எதுவும் வெளியே தெரிந்து விடக்கூடாது, எலும்பெல்லாம் உடைந்து விடக்கூடாது என்பதற்காக பத்து காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக் பைப்பில் துணியை சுத்திக்கிட்டு நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்களை அடித்தார்கள். வலி இருக்கிறது, எலும்பு உடைந்திருக்கிறது, ஆனா காயமெல்லாம் கிடையாது. இது எப்படியா உறுதியா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர்கிட்ட கேட்கின்ற போது சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் சொல்றாரு, மருத்துவ பரிசோதனைக்கு பிறகுதான் சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுகின்றாருங்க. அந்த மருத்துவ அறிக்கையில சவுக்கு சங்கர் அவர்களுக்கு உடல்ல எங்குமே காயம் கிடையாது. தேனியிலிருந்து சவுக்கு சங்கர் அவர்களை கைது செய்து அழைத்து வருகின்ற போது வாகனமானது விபத்துக்குள்ளாகிறது. அந்த வாகன விபத்துல சவுக்கு சங்கர் அவர்களுக்கு உதட்டுல சிறு காயம் மட்டும் ஏற்படுகிறது. மற்றபடி உடல்ல எந்த இடத்திலும் சரி காயம் இல்லை. ஆனால் சிறைக்குள்ள போன பிறகு எப்படி கை எலும்பு முறியும், உடலெல்லாம் எப்படி வீங்கும், காலு அவரால் நடக்க முடியாத அளவுக்கு எப்படி வலி இருக்கும், அதனால தாக்கி இருக்கின்றார்கள். அதை சவுக்கு சங்கர் அவர்களே வந்து என்னிடம் சொன்னாரு. அதனால அவர் குற்றவாளியா இருக்கலாம், காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பா பேசியிருக்கலாம், அதையெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் சட்டத்தின் முன்பு நிறுத்தி தண்டனை வாங்கி தர வேண்டியவங்களே வந்து சட்டத்தை கையில் எடுத்து எப்படி சவுக்கு சங்கரை அடிக்கலாம்? முதல்ல அவர் குற்றவாளியே இருந்தாலும் கூட அவருடைய வலிக்கு மருந்து கொடுக்கணும். அதனால அவரை மருத்துவமனையில அனுமதிக்கணும்.
உடைந்திருக்கின்ற எலும்புக்கு கட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டாரு சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர். பிறகு நீதிமன்றமானது சவுக்கு சங்கர் அவர்களை வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு இடையில சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கோவை மத்திய சிறையில் இருந்து வேறு சிறைக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. அதற்கு நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறைத்துறை தலைவரை வந்து முடிவெடுத்துக்கலாம். சவுக்கு சங்கர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் கோவை மத்திய சிறையில தான் இருக்கணுமா இல்ல வேற சிறைக்கு மாற்றலாமா என்பதெல்லாம் சிறைத்துறை தலைவரே வந்து முடிவெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நீதிமன்றமானது அவங்க கிட்ட சாய்ஸ் விட்டுட்டு நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கோவை அரசு மருத்துவமனையில வந்து அனுமதிச்சாங்க. பிறகு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்து கையில கட்டு போடப்பட்டிருக்குது. மீண்டும் அவர் சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கின்றார். ஆனா வெளியில இருந்த சாட்டை துரைமுருகனா இருந்தாலும் சரி, மாரிதாஸ் அவர்களா இருந்தாலும் சரி, நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை வந்து அடிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. சவுக்கு சங்கர் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா வேஷம் போடுற மனுஷன்தான். ஆயிரம் கதை சொல்லுவான் அவன் யூடியூப்ல. இப்பவும் சரி வழக்கறிஞர் சந்தித்திருக்கின்றார். நான் வெளியே வர வேண்டும் என்றால் என் மீது ஒரு அனுதாப அலையை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் பெண் காவலர்களை அத்தனை பேரையும் தப்பா பேசியிருக்கிறான். ஸோ சமூகத்துல சவுக்கு சங்கருக்கு எதிராக மிகப்பெரிய கோபம் இருக்கும். அந்த கோபத்தை திசை திருப்ப வேண்டும் என்றால் சவுக்கு சங்கர் அடிச்சுட்டாங்க, கை உடைஞ்சு போச்சு, கால் உடைஞ்சு போச்சு, கட்டு போட்டுக்கிட்டு வெளியே வருவார் பாருங்க, அப்படிலாம் வந்து ஒரு அனுதாபத்தை உருவாக்குங்க என்ற ஒரே ரீதியில தான் ஆயிரம் கதையை சொல்லியிருப்பாரு சவுக்கு சங்கர். அதெல்லாம் உண்மையா இருக்க வாய்ப்பே கிடையாது. காவல்துறையினருக்கு நன்றாகவே தெரியும். உடல் ஆரோக்கியத்தோடு வந்த அரசியல் கைதிகளை எப்படி கை வைப்பாங்க, கண்டிப்பா அடிச்சிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் கஞ்சா வழக்குல சவுக்கு சங்கர் அவர்களை ஆஜர்படுத்துவதற்காக அவரை அழைத்து கொண்டு வருகின்ற போது அவர் கழுத்துல ஒரு பேக் மாதிரி கட்டி அவருடைய வலது கையோ இடது கையோ தூக்கி உள்ள வச்சு கொண்டு வந்த விஷயத்த நம்ம பார்த்தோம். அதனால அடிச்சாங்களோ இல்லையோ, ஆனால் அவருடைய கையில வலியோ இல்ல எலும்போ பிராக்சரோ இருந்திருக்கு. இல்லைன்னா சிறையிலிருந்து கூட்டுட்டு வர்றவங்க வந்து பாத்தீங்கன்னா கழுத்துல மாட்டப்பட்ட அந்த பேகும் கையும் நிலையும் நம்ம பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி சாதனங்களை வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து போலியா கொடுக்க மாட்டாங்க. சிறையிலும் மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனையில அவருடைய கையில பிராக்சர் இருக்கா இல்லையா, வீக்கம் இருக்கா இல்லையா, கொப்பளம் இருக்கா இல்லையா, கையை தொங்க விடலாமா இல்லை இப்படி மடக்கின்னு இருக்கலாமா என்பதெல்லாம் ஆய்ந்த பிறகுதான் அந்த கழுத்துல மாட்டுகின்ற பேகை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஆக மொத்தத்துல சிறைக்குள்ள ஏதோ ஒண்ணு நடந்திருக்கிறது. அது காவலர்கள் தாக்கினார்னு நம்ம சொல்லலைங்க. ஆனா இருந்தாலும் சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் அப்படிதான் சொன்னாரு. பிறகு நீதிமன்றமானது மருத்துவம் பார்க்க சொல்லிச்சு. அவருக்கு மருத்துவமனையில மருத்துவம் பார்த்து மீண்டும் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இப்போ நீதிமன்றத்துல அரசு சார்புல என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னங்க சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அடிச்சு விட்டேன்னு சொல்றாங்களே, கை உடஞ்சி போச்சுன்னு சொல்றாங்களே, உங்க பதில் என்ன அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதுக்கு அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு அரசியல் கைதிங்க, ஏற்கனவே விரும்பத்தகாத நிறைய கருத்துக்களை அதோட வேறு வேறு கட்சிக்கு எதிராக நிறைய பேசியிருக்கிறாருங்க. இவர் சிறையில் அடைச்சோம் இல்லையா, அங்க அவருடன் இருக்கின்ற சக கைதிகள் இடத்துல மோதல் ஏற்பட்டிருக்கும். அதன் காரணமாக அடிச்சிட்டு இருக்கலாம், அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கை உடைஞ்சிருக்கலாம். அதனால காவல்துறையினர் தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, நாங்க அடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர்கள் நீதிமன்றத்தில் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அவங்க அடிச்சாங்க, கை உடைஞ்சது என்பது இந்த கட்டு போட்டதன் மூலமாக உறுதியாகிறது. இன்னொன்று, அவருக்கு ஏற்கனவே வந்து கையில பிராக்சர் இருந்து அதுல மெட்டல் போடப்பட்டிருக்குது என்பது உண்மைதான். ஆனா இப்போ எந்த கையில கட்டு போட்டிருக்காரோ அந்த கைக்கு ஆப்போசிட் கையில தான் அவருக்கு மெட்டல் போட்டிருக்குது. அதனால ஏற்கனவே மெட்டல் போட்டிருக்கின்ற கையில வலி இருந்தது, அதனால தான் அந்த பேக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப பேக் மாட்டிட்டு வந்ததா இருந்தாலும் சரி, இப்ப மாவு கட்டு போட்டதா இருந்தாலும் சரி, வேற கையில. அதனால சிறையில சவுக்கு சங்கர் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார். அது யார் தாக்குறாங்கன்ற விஷயம் எல்லாம் தனியும். இப்படி ஒரு அரசியல் விமர்சகரை, பத்திரிகையாளரை தப்பா பேசிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க மீது மானநஷ்ட வழக்கு போடலாம். ஆனா காவல்துறை எப்படி தாக்கலாம்? இப்ப மருத்துவமனையில சவுக்கு சங்கர் அவர்களை அனுமதித்ததனால அவர் இப்ப கொஞ்சம் மனநிலையிலும் சரி உடல்நிலையிலும் சரி நன்றாக தேறி வந்திருக்காரு, கொஞ்சம் நிம்மதியா இருக்காரு அப்படின்ற விஷயம்லாம் சொன்னாங்க. இவ்வளோ கூத்துகளும் நடப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரே ஒரு யூடியூபர் தான். அதனால தான் சென்னை உயர்நீதிமன்றமானது யூடியூபர்களுக்கு ஆப்பு வச்சிருக்குது. என்ன தெரியுமா? ரெட்பிளிக்ஸ் யூடியூப் சேனல் தெரியும் இல்லையா? அதில் ஃபிளிக்ஸ் ஜெரால்டு அவர் நெறியாளராகவும் இருக்கிறாரு, ரெட்பிளிக்ஸ் ஓனராகவும் இருக்கிறார். அந்த சமூக வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு தான் நம்ம சவுக்கு சங்கரும் சரி, ஃபிளிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் சரி தமிழக அரசியல் பற்றி அலசுவாங்க. அவங்களுடைய உரையாடலை பொறுத்த வரைக்கும் ஆபாசமாகவும் போகும், அசிங்கமாகவும் போகும். ரெண்டாவது நேர்மறையான கருத்துக்கள் இருக்கும், எதிர்மறையான கருத்துக்களும் இருக்கும், உண்மையும் இருக்கும், பொய்யும் இருக்கும். ஆக மொத்தத்தில் ரெட்பிளிக்ஸ் மீடியாவில் ஃபிளிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் சவுக்கு சங்கர் அவர்களும் ரெண்டு பேரும் உட்காந்துன்னு பேசினாங்கன்னா வியூவர்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கிப் பண்ணவே மாட்டாங்க. அவ்வளவு நராசமான வார்த்தைகள் இல்ல எதிராளிய வசைப்பாடுகின்ற வார்த்தைகள்லாம் அடங்கி இருக்கும். ஆனா சவுக்கு சங்கர் அவர்களை பேச வைப்பாரு இந்த பிளிக்ஸ் ஜெரால்டு அவர்கள். ஆனா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அன்பார்லிமெண்ட் வேர்டு, ஆபாசமான வார்த்தைகள், பொதுவெளியில தெரிவிக்க கூடாத கருத்துக்கள் ஏதாவது தெரிவிக்கின்ற பொழுது நெறியாளரை பொறுத்த வரைக்கும், ஏப்பா நிறுத்து, எதுக்காக இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நீ உதிக்கிற, எல்லாரும் பார்க்குறாங்க, குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க, இது ஒரு அரசியல் சேனல் தான், இல்லைன்னு சொல்ல, மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் நாம் வந்து தொடங்கியிருக்கோம், இது கம்யூனிசம் பேசக்கூடிய சேனல் தான், இல்லைன்னு சொல்ல, அதுக்காக காதுல கேட்க முடியாத வார்த்தையெல்லாம் பேசுறியா, நிறுத்துப்பா, இந்த வார்த்தையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, திரும்ப பெற்றுக்கொள், அப்படி இல்லைன்னா மன்னிப்பு கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளரை பொறுத்த வரைக்கும் தப்பான வார்த்தைகளோ தேவையில்லாத விமர்சனங்களோ உண்மைக்கு புறமான கருத்துக்களோ பேசுகின்ற போது நெறியாளர்கள் தடுத்து நிறுத்தி, என்னய்யா மோனோபோலியா மாதிரி ஒரு பக்கம் சார்பாக பேசிட்டு போறியே அப்படின்னு தடுத்து நிறுத்தி ஒரு வழிக்கு கொண்டு வரணும். ஆனா நெறியாளரும் சேர்ந்துக்கிட்டு வந்து சர்ச்சைக்குரிய கருத்து வந்தா தான் அதிக வியூவர்ஸ் வருவாங்க அப்படின்றதுக்காக பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரை தூண்டி விடுற மாதிரி கேள்வி, சர்ச்சையான கருத்து வர வேண்டும்ன்றதுக்காக அதற்கு ஏற்ற மாதிரியான கேள்வி, ஆபாச வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரியான கேள்வி, இதையெல்லாம் இந்த பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் கேட்டதாக அவர் மீதும் வந்து சவுக்கு சங்கர் வழக்கு தொடர்பாக அவரையும் கைது செய்ய வேண்டும் என்று புகார் அளிக்கப்பட்டு அவர் மீதும் வழக்கு பாய்ந்திருக்கிறது. அதனால இப்ப பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் போயிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில், ஏங்க சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் பேட்டி எடுத்தது உண்மைதானுங்க, ஆனா அவர் தெரிவித்த கருத்துக்கும் சேனலுக்கும் எனக்கும் என்னங்க தொடர்பு, அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் என்ன கைது பண்ண பாக்குறாங்க, என்ன கைது பண்ணக்கூடாது, எனக்கு முன்ஜாமீன் வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு போறாரு பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள். ஆனா நீதிமன்றமானது என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி நெறியாளர்கள் தான் முதல் குற்றவாளி. சமூக வலைதளத்துல தேவைப்படாத கருத்துக்கள், சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், ஆபாச கருத்துக்கள்லாம் வருவதற்கு மிக முக்கியமான குற்றவாளிகளே வந்து முதன்மையான குற்றவாளியே வந்து இந்த நெறியாளர் தான். உதாரணமா சொல்ல போனோம்னா, நான் ஒரு ஆளை பேட்டி எடுக்கிறேன்னு வச்சுங்களேன், வந்து பேட்டியில கலந்து கொள்ளுகின்ற சிறப்பு விருந்தினரை நான் தான் கண்ட்ரோல் பண்ணணும். நானே வந்து சர்ச்சைக்குரிய கருத்து பேசுற அளவுக்கு கேள்வி கேட்டேனா, அதனால நான் தான் குற்றவாளியை கண்டி எதிரே உட்காந்து பேசினார் பாருங்க, அவர் குற்றவாளி கிடையாது. நம்ம இந்திய தண்டனை சட்டத்திலே அது சொல்லப்பட்டிருக்குது. குற்றம் செய்கின்றவனை விட குற்றம் செய்ய தூண்டுறவன் தான் முதன்மை குற்றவாளி என்று சொல்றாங்க. அது மாதிரி சவுக்கு சங்கர் பேசினாலும் அதை பேசுறத ரசித்தவனா இருந்தாலும் சரி, அந்த பேசும்படியாக தூண்டனா இருந்தாலும் சரி, இந்த பிலிக்ஸ் ஜெரால்டு தான். அதனால இந்த நெறியாளர்கள் தப்பு தப்பா பேசுகின்ற போது கவனம் இருக்கான் பாருங்க, அதோட தூண்டி விடும் விதமாக கேள்வி கேட்கிறான் பாருங்க, அவன் தாங்க இந்த மாதிரி வழக்குல முதல் குற்றவாளி. அதனால் தமிழக அரசாங்கம் வந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் வந்தாலும் சரி, சைபர் கிரைமா இருந்தாலும் சரி, யூடியூபுகளை கண்ட்ரோல் பண்றதுக்கான சரியான நேரம். யூடியூப்ல யார் எப்படி கேள்வி கேட்கறான், என்ன வீடியோ போடுறான், எதற்காக போடுறான், எல்லா விஷயத்தையும் கண்காணிக்க வேண்டியதும் சீர்திருத்தம் கொண்டு வருவதற்கான சரியான நேரம் இதுதான். எவனோ பேசிட்டு போறான், அவன் குற்றவாளி என்றால் பேசுறதை கேட்டுக்கிட்டு இருந்தவன் நிரபராதியா? அதனால யூடியூப் ஒட்டுமொத்தமாக என்ன வார்த்தை பேசுறாங்க, எந்த கண்டென்ட்டை பேசுறாங்க, யாரு பேசலாம் யாரு பேசக்கூடாது என்ற வரைமுறையை கொண்டு வாங்க. இந்த வரைமுறையை செயல்படுத்துவதற்கான சரியான நேரம் அப்படின்னு சொல்லியிருக்குது உயர்நீதிமன்றம். ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரியும், தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதளத்துல யாரெல்லாம் வந்து அரசுக்கு எதிராக பேசுறாங்க என்றதை கண்காணிப்பதற்காகவே சரிபார்ப்பு குழுவை போட்டிருக்குது தமிழக அரசாங்கம். ஃபேக்ட் செக்கர் என்ற அயன் கார்த்திகன் தலைமையில போட்டிருக்காங்க. அதனால பல பேருக்கு அவங்க மூலமாக அரசாங்கத்தின் சார்பில் நெருக்கடி வருது, பல விஷயங்கள் பேசவே முடியல. மீண்டும் இப்ப நீதிமன்றமே உத்தரவிட்டு இருப்பதனால யூடியூப் கிரியேட்டர்களுக்கு பெரிய ஆபத்து வந்திருக்கு. நான்லாம் எந்த சர்ச்சையான கருத்தும் சொல்வது கிடையாது. ஆனா வேணுமனே வந்து இப்படிலாம் தான் பேசினா பார்ப்பாங்கன்ற ரீதியில பயில்வான் ரங்கநாதன் போடுறவங்கெல்லாம் ஆபாசமா பேசுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஆப்பா வந்திருக்கிறது. அதே மாதிரி ஊடகவியலாளர்கள் சொல்லி போட்டு ஒரு அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லை ஒரு கட்சிக்கு எதிராகவோ தூண்டி வரான் பாரு, அவனுக்கெல்லாம் ஆப்பு வந்திருக்குது. இனிமே யூடியூபானது முழுக்க முழுக்க கண்காணிக்கப்படும் நீதிமன்றமே சொல்லியிருப்பதனால தேவையில்லாத கருத்துக்கள் வெளியே வந்தா கட். எது வீடியோ மட்டும் இல்லை, சேனலே கட் பண்ணிடுவாங்க. அதையும் தாண்டி பேசணுவான உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அதனால சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூலமாக பெரிய ஆப்பு வந்திருக்கு. சரிப்பா, இதெல்லாம் யூடியூப்ல பேசுறவங்களுக்கு பேட்டி எடுக்கிறவங்களுக்கு உயர்நீதிமன்றம் ஆப்பு வச்சிருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு குஷியான செய்தி சொல்ல போறேன்னு சொன்னேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
நான் பேசுகின்ற போது எந்த வார்த்தையும் சரி வீணான வார்த்தை பேசுவதே கிடையாது. எல்லாமே செய்தி தொடர்பான வார்த்தைகள் தான் ஒட்டுமொத்தமாக அடங்கியிருக்கும். ஆனால் சில பேர் வந்து நீண்ட நேரம் வீடியோவை பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்திக்கு தொடர்பில்லாத பல விஷயங்களை பேசிட்டே இருப்பாங்க. பல பேரும் வந்து ஏய் தலைப்பு ஒன்று போட்டிருக்குது, ஆனால் நம்ம கேட்கின்ற செய்தி வேறவா இருக்குது, இவன் கதை அளக்குறான் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்தி என்ன கருத்தை பார்க்குறீங்க என்ற விஷயத்தை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக தெரிந்து கொண்டு வெறுமனே கதையெல்லாம் அந்த யூடியூப் சேனலை பார்க்காம நீங்கள் என்ன செய்தியை கேட்க நினைச்சீங்களோ அந்த இடத்துக்கு போயிடலாம். ஜம்ப் அஷேடு என்ற ஒரு பட்டனை கொண்டு வர போகிறாங்க யூடியூப்பில். இதற்கு முன்பெல்லாம் நம்ம ஆஹா இவன் தேவையில்லாதான் பேசுங்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு டக்கு டக்குன்னு டபுள் டேப்போ இல்லை அப்படியே கீழே கோட்டை இழுத்துட்டு பத்து நிமிஷத்துலேருந்து பார்க்கலாம் ஐயா, பன்னெண்டு நிமிஷத்துலேருந்து பார்க்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்பை கீழே இழுத்துட்டு வந்து பார்ப்போம். அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. இப்போதைக்கு யூடியூப் பொறுத்த வரைக்கும் இந்த பேசியிருக்கின்ற அந்த வீடியோவில் என்ன விஷயமோ அந்த விஷயத்தை மட்டுமே பார்க்க வேண்டும் என்றால் ஜம்ப் அஷேடு என்ற ஒரு பட்டன் வருது. நீங்கள் யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது மேல் புறத்தில் அப்படி தட்டினீன்னு வச்சுங்களேன், அந்த பட்டன் வரும். அந்த பட்டனை தொட்டுட்டீங்கன்னா இந்த பதினான்கு நிமிஷத்தினுடைய வீடியோவுடைய கருத்து என்னவா இருக்குது, அது எங்கே போனால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத காட்டும். அந்த இடத்துல மட்டும் முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஏப்பா நீ பதினாலு நிமிஷம் பேசினா நான் பார்க்கணுமா, பார்த்தியா எனக்கு செய்தி தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை மட்டுமே பார்த்து கொள்வதற்கு ஜம்ப் அஷேட் என்ற பட்டனை கொண்டு வராங்க. இப்போதைக்கு வந்து பிரீமியம் இருக்குது தெரியுமா, அந்த யூடியூப்ல மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா பணம் கட்டி நாம் வந்து அந்த பிரீமியம் யூடியூப்பை பார்க்குறோம். இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஃப்ரீயான யூடியூப், அதனால் இதில் வந்து அந்த பட்டன் கொண்டு வரல. பிரீமியம் யூடியூப்பில் நல்ல பயன் தந்துச்சுன்னா நிறைய வியூவர்ஸ்கள் அதை பயன்படுத்தினாங்கன்னா இதை மீண்டும் சாதாரண யூடியூப்ல பயன்படுத்தினா இன்னும் நிறைய வியூவர்ஸ் வருவாங்க என்பதற்காக இந்த ஜம்ப் அஷேட் என்ற பட்டனை கொடுப்பாங்க. அதன் மூலமாக நீங்க ஃபுல் வீடியோவும் பார்க்காம இந்த வீடியோவுடைய கருத்து நோக்கம் எங்க சொல்லப்பட்டிருதோ அங்க மட்டுமே போய் நிற்கும். அதை மட்டுமே பார்த்துட்டு நீங்க வேற வேலைக்கு போகலாம். அப்படியாப்பட்ட விஷயத்தை சப்ஸ்கிரைபர்களுக்கு யூடியூப் கொண்டு வந்திருக்கிறது. நீங்க அந்த பதினான்கு நிமிஷம் வீடியோவையும் பார்த்து விஷயம் தெரிந்து கொள்வதற்கு பதிலாக விஷயம் என்னவோ அந்த விஷயத்தை மட்டுமே பார்ப்பதற்கு அற்புதமான வழியை செய்திருக்கிறது யூடியூப். இதன் மூலமாக யூடியூபர்களுக்கு பெரிய ஆப்பு என்ன தெரியுமா, அந்த பதினான்கு நிமிஷமோ பத்து நிமிஷமோ குறைந்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஆயிரம் வியூவர்ஸுக்கு பத்து பைசா வரும். ஆனால் நீங்கள் முக்கியமான விஷயத்தை மட்டும் ஜம்ப் பண்ணி பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த பத்து பைசா கூட வராது. கடைசியில் பேசுகிறவன் பாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்போகதி தான். இப்போது சென்னை உயர்நீதிமன்றமும் சரி கண்ட கதையை பேசிட்டு இருக்காங்கப்பா, கண்டவெல்லாம் பேசிட்டு இருக்காங்கப்பா. அதனால் முதல்ல யூடியூப்பை வரைமுறைக்கு கொண்டு வாங்க, கண்காணிங்க. கெட்ட வார்த்தை பேச தூண்டுறான் பாரு அந்த யூடியூப்ல உட்காந்து நெறியாளர்னு சொல்லிட்டு அவனை தூக்கி முதல்ல உள்ள போடு அப்படின்னு உத்தரவிட்டு இருப்பதனால இனி நெறியாளர் என்ற போர்வையில் எவனும் நாகரிகம் இல்லாமல் பேச முடியாது. அப்படி பேசினாங்கன்னு வச்சுக்கலாம் கழுத்தை நறுக்கிடுவாங்க. இதெல்லாம் சவுக்கு சங்கர் வழக்கின் மூலமாக தான் வந்தது. முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கணும். நன்றி நண்பர்களே.